பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகளுடைய கூட்டு கூட்டம் இன்றைக்கு இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களுடைய தலைமையில் மாண்புமிகு அமைச்சர்கள் நட்டா, கிரண் ரிஜிஜு, முருகன், மேக்வால் ஆகியோருடைய முன்னிலையில் அனைத்து கட்சியினுடைய தலைவருடைய கூட்டு கூட்டம் நடைபெற்றது. அதில் மரியாதைக்குரிய மாநிலங்களவையுடைய குழு தலைவர் தம்பி சிவா அவர்களோடு நானும் கலந்து கொண்டு கருத்துருகளை வாதத்துக்கு அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இட்ட ஆணைக்கிணங்க எந்தெந்த பொருள்கள் வாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்து விரைவாக தங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லியதன் காரணமாக மிக சுருக்கமாக கருத்துக்கள் எடுத்து வைக்கப்பட்டன. முதல்ல நம்ம சொன்னது என்னென்னா, தலைவர் தளபதி அவர்கள் நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் தெரிவித்ததைப் போல பல்கலைக்கழகங்களுடைய மானியக் குழு மாநில அரசுகளும் அரசுகளுக்கும் அதை சார்ந்த பல்கலைக்கழகங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு அதிகாரங்களை குறைத்தும் அது முற்றிலுமாக செயலிழக்கப்படுகின்ற அளவிற்கு அதற்குரிய
வரம்பு மீறி
வரம்பு மீறிய அறிக்கை ஒன்றை விவர அதாவது இதுக்காக சொல்லுவாங்க. அதாவது ஒரு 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 பில்லை கொண்டு வரதுக்கு முன்னால் அது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய பொருள் குறித்து ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அது மாதிரி டிராஃப்ட் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லலாம், அப்படி டிராஃப்ட்டு பில்லுன்னு சொல்லலாம்.
கைட்லைன்ஸ்.
டிராஃப்ட் பில்லு மாதிரி அது ஒரு ஒரு அறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது, எல்லா அரசாங்கத்துக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது குறித்து எல்லா அரசாங்கம், பல அரசாங்கங்கள், நம்முடைய தோழமை கட்சியை சார்ந்த அரசாங்கங்கள் எல்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்குது. ம மத்திய ஒன்றிய அரசு இது போல் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தலைவர் அவர்கள் கடிதங்கள் கூட பல பல்வேறு மாநிலங்களுக்கு முதல்வருக்கு எழுதியிருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் நேற்று சொன்னது என்னென்னா, இப்போது டெல்லியில் இது பற்றி மாணவர்கள் இதுக்கு போராட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த போராட்டம் வருகிற ஆறாம் தேதி நடைபெற இருக்கிறது. ஸோ இதுக்கு இந்த இந்த செய்தி வருகிற ஆறாம் தேதி அன்று விவரமாக அது யார் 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 அதில் கலந்துக்கிறாங்க என்னங்கிறது விவரமும் பின்னால் சொல்ல போகிறோம்.
J P C Waqf board பற்றி ஜேபிசி கூட்டு குழு கூடிச்சு, பல முறை கூடியது. கூடிய போதெல்லாம் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்வதற்கு குழு தலைவர் அனுமதிக்கலை. அவர் இஷ்டப்படி சர்வாதிகாரமாக நடந்துக்கிட்டார். அதில் எந்த முடிவுகளும் நம்முடைய எதிர்க்கட்சிகள் சொ கொடுத்த சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளப்படலை. அதனால் அவங்க வந்து புறக்கணித்தாங்க. இப்போ அந்த குழு வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துச்சு, அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்குது. அந்த அந்த அறிக்கையின் ச சம்பந்தமாக இப்போ வந்து வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தில் அதற்குரிய சட்டம் வர வரவு மசோதா அனு கொடுக்கப்பட்டு அந்த அந்த பில்லு நிறைவேறுவதற்கு ஏறக்குறைய நிறைவேறுவதற்கு தயாராக இருக்கிறது. ஸோ இந்த பிரச்சனை குறித்து விரிவாக பேச வேண்டும், பாராளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது நாங்கள் எங்களுடைய கருத்து என்னென்னா, மைனாரிட்டிஸுடைய உரிமைகள், அதாவது சொத்து உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டியது முதல் குறிக்கோள். அந்த குறிக்கோள் நிறைவேறப்படணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதே போல் மாநிலத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற ஆர் என் ரவி கவர்னருடைய அத்துமீறல்கள், அரசியல் சட்டத்துக்கு புறம்பாக செயல்படும் நிலை, ஏறத்தாழ ஒரு அரசியல்வாதியை போல செயல்படும் நிலையை தவிர்ப்பதற்கு அவரை வந்து அங்கிருந்து புற அவரை எடுக்கணுங்கிறது மாதிரி எடுக்கணுங்கிறதுக்காக நம்ம அது பற்றி பேசுவதற்கு, பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு நாங்கள் நிச்சயமாக அதை பேச போகிறோம். அதுக்கு குறித்து நீங்கள் அலோவ் பண்ணணும், பர்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். டெலிவிஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ், அதாவது வருவாயினுடைய நிதி இருக்குல்ல, நிதி வருவாய் இருக்குதுல்ல, அதில் வந்து மாநில அரசுக்கு சேர வேண்டியது முறைப்படி அதிகமாக கொடுக்கணுங்கிறது அதை பற்றி நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஜிஎஸ்டி காம்பன்சேஷன், ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் வந்து அதில் சொல்லப்படும் எங்கே எங்கே லாஸ் வருதோ, இந்த ஜிஎஸ்டி பில்லு கொண்டு வருகின்ற பொழுது ஜிஎஸ்டியில் எங்கெங்கே லாஸ் வருதோ அதெல்லாம் நாங்கள் வந்து அந்த லாஸை நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம், ஃபுல்ஃபில் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து தமிழகத்துக்கு பாக்கி இருக்குது. ஸோ அது குறித்து நாங்கள் பேச இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். அப்புறம் கேஸ்ட் சென்சஸ், ஜாதி வார கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் நடந்தது. அதுக்கு பிறகு நடக்கவே இல்லை. இது நடக்காதனால மத்திய ஒன்றிய அரசினுடைய நிதி ஒதுக்கீடுகள் வந்து ஒவ்வொரு திட்டத்துக்கும் கொடுக்கின்ற பொழுது அந்த கணக்கு ஜாதிவாரி கணக்கு இருந்தால் தான் அந்த எந்தெந்த இதுக்கு யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு சரியாக கணக்கெடுக்க முடியும். அது மாதிரி கணக்கை சரியாக எடுக்க முடியல. முப்பத்தி ஒன்றுலேருந்து சரியாக இல்லை, தோராயமாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த முறை தவறு என்று சொல்லியிருக்கிறோம். அந்த அதுக்கப்புறம் allocation of funds to nation nation national disaster, அந்த கலாமிட்டிஸ், நேஷ்னல் கலாமிட்டிஸ், இடர் இடர்பாடுகள் ஏற்படுறதெல்லாம் இப்போ புயல் அடிக்குது, மழை அடிக்குது, ரெண்டு மூணு தடவை மிகப்பெரிய சேதம் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இடர்பாடுகள் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் தலைவர் வந்து கடிதம் எழுதியிருக்காரு. ரெண்டு மூணு தடவை நேரடியாக பிரதமரே பார்த்துருக்காரு. பிரதமரை பார்த்து நிதி ஒதுக்கீடு சென்று சரி சரின்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யலை. ஸோ இந்த நிதி ஒதுக்கீடு இடர்பாடுகளுக்காக கொடுக்கப்பட வேண்டிய நிதி ஒதுக்கீடு பற்றி ஒதுக்கீடு பற்றி நாங்கள் பேசணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு குறிப்பானை அனுப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன வீடியோ, இப்போது சாதாரணமாக எலெக்ஷன் நடக்கும்போது ப்ரெசிடென்சியில் வீடியோ வச்சுருப்பாங்க. அந்த வீடியோ ரீல்ஸை கொடுப்பாங்க, பத்திரிகை கொடுப்பாங்க, யார் கேட்டாலும் கொடு கொடுக்கணும், கொடுக்கறது தான் முறை. டெமோக்ரஸில் இதெல்லாம் வரையறுக்கப்பட்ட ஒன்று. ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை வந்து கொடுக்குறதுங்கிறது இனிமேல் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அத்துமீறல் அவங்க செய்கிறது. அந்த மாதிரி ஒரு ரூ ரூல்ஸை வந்து புதுசாக கொண்டு வர்றது அதையும் அது தவறு என்று கண்டிப்பதற்காகவும் நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் இந்தி டைட்டில்ஸு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டம் கொண்டு வரும்போது அதுக்கெல்லாம் டைட்டில், அதனுடைய நேம், அதனுடைய பெயர் இந்தியிலே இருக்கும் அல்லது சமஸ்கிருதத்தில் இருக்குது. இதை கண்டித்து நாங்கள் பேசுவோம்னு சொல்லியிருக்கோம். அதே போல் இலங்கை தமிழர்கள் இலங்கையிலிருந்து இலங்கையில் இப்போ இருந்து வருகின்ற நேவி கடற்படை வந்து நம்முடைய தமிழ் மீனவர்களை அச்சுறுத்துவதும், அவங்களுடைய படகுகளை உடைப்பதும், அவங்க ஏ அவங்க கொண்டு வைத்திருக்கின்ற என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணாங்களோ அந்த வலைகளை பிச்சு போடுறது, மீன் மீன் இதெல்லாம் எடுத்துக்கிறது, துப்பாக்கி சூடு நடத்துறது, இது மாதிரி அடாச இது மாதிரி அட்ராசிட்டிஸ் பண்ணுறதை தடுத்து தடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லுகின்ற பொழுது இந்த இதுக்கு ஒரு சின்ன குழு போட்டு அந்த குழுக்கு த பிரதமர் தலைமையில் நடக்கணும். பிரதமரே டைரெக்டாக பேசணும், அந்த பிரதமர்கிட்ட பேசணும், அவங்கள கூப்பிட்டு பேசணும். இது மா இவர் ஜெய்சங்கர் அளவில் பேசுகிறது வரைக்கும் சரியாக ஒன்றும் சரியாக பெரிய அளவில் அது சரியான முடிவை கொடுக்கல. அதனால் பிரதமரே தலையிட்டு இதை செய்யணும்னு சொல்லியிருக்கோம். இது மாதிரி நிறையா பேசியிருக்கோம்.
ஸோ இந்த இந்த பிரச்சனைகள்லாம் நாங்க எழுப்புறதுக்கு நீங்க அனுமதி வழங்கணும்னு கேட்குறீங்க. பட் இன்னைக்கு நடந்த கூட்டத்துல வந்து ராஜ்நாத் சிங் அல்லது கிரண் ரிஜிஜு எல்லாம் என்ன என்ன சொல்றாங்க சார்? நாங்க தயாரா இருக்கிறோம் எல்லா கருத்துக்கள் தொடர்பாக விவாதிக்கிறதுக்குன்னு ஒரு உறுதிமொழியோ அல்லது ஏதோ கொடுத்துருக்காங்களா?
அது முதல்ல ஆரம்பத்தில் எழுதிய
இல்ல பேச அனுமதிக்க மாட்டோம்னு ஏதாவது சொல்றாங்க?
ஆரம்பத்தில் பேசும்போதே இது ஒரு அஞ்சு ஆறு ஒரு வருஷமாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரி ஆல் பார்ட்டி லீடர்ஸ் மீட்டிங்கில் நாங்களும் கலந்துக்கிட்டு பேச பேசுகிறோம். ஆனால் ஆல் பார்ட்டி லீடர்ஸில் பேசுகிற எடுக்கிற முடிவுகள், பேசுகின்ற பேச்சுக்கள் இதுக்கு வந்து தெளிவாக வந்து பாராளுமன்றத்தில் அதுக்கு பதில் வருதான்னு சொல்ல வரல. இங்கே என்ன பேசுகிறோமோ என்ன பேசுகிறதோ அதை பற்றி இங்கே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஆரம்பத்தில் அது பேசிட்டோம். காலிங் காலிங் அட்ரஸ் குறிப்பாக வந்து காலை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் எல்லா கட்சி தலைவர்களும் சொல்கிறோம். எல்லா கட்சி தலைவர்களும் காலிங் அட்ரஸ் மிக மிக முக்கியமானது, அது கொடுக்கணும். அந்த அந்த அது இது ஒரு பிரச்சனை குறித்து பேசுறதுன்னா ஒரு நோட்டீஸ் கொடுப்போம். அந்த நோட்டீஸ் கொடுத்தா அந்த மினிஸ்டருக்கு, கன்சர்ன் மினிஸ்டருக்கும் போகும். கன்சர்ன் மினிஸ்டர் அவர் தயாராக இருக்கணும்.
நான் எத்தனாம் தேதி வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் அக்செப்ட் பண்ணணும். இது மாதிரி அக்செப்ட் பண்ணாமையே இந்த காலம் தள்ளிட்டு போகுது. கேட்டால் நாங்கள் இப்போ ஸ்பீக்கர் ஆஃபீஸில் கேட்டால் அவர் மினிஸ்டர் அக்செப்ட் பண்ணல, நாங்கள் எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நாங்கள் கொடுக்குற காலிங் அட்டென்ஷன் ஒரு காலிங் அட்டென்ஷன் கூட இத்தனை வருஷமாக கொடுக்குற காலிங் அட்டென்ஷன் ஒன்று கூட வரதில்லை. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது காலிங் அட்டென்ஷன் கொடுத்துருக்கோம் அஞ்சாறு வருஷத்தில்.
சார், தமிழக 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 மீனவர்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு முதல் முறையாக இந்த பிரதமர் தலைமையில் ஒரு குழுவை அமைக்க வேண்டும் என்று நீங்கள் வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வலியுறுத்தினீர்கள்.
போன வாட்டி கூட காலிங் அட்டென்ஷன்
இது தொடர்பாக அவர்கள் ஏதும் உறுதியளித்திருக்கிறார்கள்?
அதான் பதில் சொல்ல மாட்டாங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி மீட்டிங்கில் உடனே அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க.
இல்லை, நாடாளுமன்றத்திலையும் இதுதான்.
பதில் சொல்ல வேண்டியது அந்த துறையினுடைய அமைச்சர். முக்கியமாக அந்த துறையுடைய அமைச்சராக இருந்தால் கூட கமிட்டியில் அங்கே த தலைமையில் ஏற்றிருக்கிற அந்த ராஜ்நாத் சிங் கூட இருக்கவங்க பதில் சொல்லிகிட்டே இருக்க மாட்டாங்க, கேட்டுக்குவாங்க. அதை ஏ எடு அந்த அந்த கருத்தை ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறது பாராளுமன்றம் தான் தெரியும்.
வகுப்பு வகுப்பு
நாற்பது கட்சி நாற்பது கட்சி ரெண்டே முக்கால் மணி நேரம் ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் நடந்தது கூட்டம்.
சார், இப்போ வகுப்பு வாரிய மசோதா வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவே முறையாக நடத்தலை. இப்போ இந்த தொடரில் வந்து தாக்கல் பண்ண போகிறதாக லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. வரும்போது என்ன பண்ணுவோம்?
தாக்கல் பண்ண போகிறதாக நான் இப்ஸ் அண்ட் பட்ஸுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அது வந்ததுன்னா சென்சஸ், அந்த சென்சஸ் எடுக்கணுங்கிறது எங்களுடைய கொள்கை, தலைவருடைய கொள்கை. தலைவர் வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. பல கல் பல அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்காரு. இதை வந்து நாங்கள் நிச்சயமாக ரெண்டு ரெண்டு அவையில் பேசுவோம். அது அது குறித்து ஆதரித்து பேசுவோம்.
ஊரக ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி நிலுவையில் இருக்கு, கொடுக்காம இருக்காங்க. டங்ஸ்டன் விவகாரத்திலையும் கோரிக்கைகள்லாம் முழுமையா ஏற்கப்படலை. இந்த விஷயங்கள்ல என்ன மாதிரியான நிலைப்பாடு?
இல்லை இல்லை டங்ஸ்டன் வந்து முற்றிலுமாக கைவிடப்பட்டது. அதில் வந்து அதில் ஒன்று அந்த கோரிக்கை இருக்குதா இல்லைங்கிறது பிரச்சனையே இல்லை. டங்ஸ்டன் வந்து டோட்டலாக அது கைவிடப்பட்டது. தலைவர் வந்து அதை விடமாட்டேன்னு சொல்லி பார்த்து ப அதில் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காரு. நான் இருக்கிறவரை அதை அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அலோவ் பண்ணலை, அது அது முடிஞ்சு போச்சு.
ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துக்கான நிதி.
ஊரக வழி இந்த கா இப்போ நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாள் ஆகணும்லாம் நம்ம கோரிக்கை கொடுத்துட்டே இருக்கோம். இரநூறு நாள் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கோம். இது தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு நிகழ்வுலையும் ஒவ்வொரு பாராளுமன்ற குழு கூட்டு குழுவிலையும் பேசியிருக்கோம். ரெண்டு அவையிலையும் பேசியிருக்கோம். தம்பி அங்கேயே பேசுகிறாரு, இங்கே நம்முடைய தோழர்கள் எல்லாமே பேசியிருக்காங்க. இந்த இதை வந்து தொடர்ந்து நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். இது இந்த இது வந்து பத்தாது. அது வந்து இப்போ நிலுவை நிறையா இருக்குது. பாக்கி கொடுக்க வேண்டியது ஆயிரக்கணக்கான கோடி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி பாக்கி இருக்குது. அதுவே என்ன கொடுக்கல. அதுவே தென்னரசு போ போன வாரம் வந்து பார்த்துட்டு போனார். ஸோ திரும்ப நாங்கள் அதை ரைஸ் பண்ணுவோம், அந்த இஷ்யூ ரைஸ்.
இப்போ புதுசா இப்ப நேற்றுக்கு இந்த கும்பமேளா நடந்துட்டு இருக்கு, மகா கும்பமேளா. அதுல வந்து நேற்றுக்கு இந்த கூட்ட நெரிசல்ல எட்டு கோடி பேருக்கு மேல மக்கள் வந்திருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறாங்க.
ஸோ இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதிக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் யாராவது கோரிக்கை வைக்கப்பட்டதா?
நாடாளுமன்றத்தில் இது ஹியூமன் இது ஹியூமன் அதாவது மனிதாபிமான முறையில் இந்த மேட்டரை பேசத்தான் வேணும். பேசும்பொழுது அரசாங்கத்துக்கு வந்து அரசாங்கம் கண்டிக்கப்படணும். ஆனால் அதே நேரத்தில் இது மாதிரி விபத்துக்கள் ஏற்படுகின்ற பொழுது அதை சீரியஸாக நம்ம எடுத்துக்கிட்டு போய் இருக்கணும் மொழியாக அரசாங்கம் அந்த ஆட்சி நடத்துகின்ற அரசாங்கமும் பேசுகிறவங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும். இது வந்து ஒருத்தர் ஒருத்தர் குற்றச்சாட்டு பேசுனால எந்த விளைவுகளும் ஏற்பட போகிறதில்ல. இருந்தாலும் அது அது இந்த இதுக்கு சாதாரண அங்கே சரியாக நடைமுறைகளில் அங்கே இப்போ அந்த அரேஞ்ச் பண்ணுறவங்க சரியாக கடைபிடிக்கலன்னு சொன்னால், இந்த அந்த முறைப்படி லா அண்ட் ஆர்டர் நடத்துகிறவங்க அந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்க சரியாக நடத்தலைன்னா அது கண்டிக்கப்பட வேண்டியது. ஆனால் அதே நேரத்தில் அதை அந்த இஷ்யூ வந்து ரொம்ப அது மிக வருந்தத்தக்க செய்தி.
இப்ப நீங்க பத்
அது தலைவர் ரொம்ப வருத்தப்படுறாரு.
நீங்க பத்துக்கு மேற்பட்ட பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் விவாதிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறதா சொன்னீங்க. ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனையை எதிர்கட்சிகள் எழுப்பியிருக்காங்க, முக்கியமான பிரச்சனை, இதை நம்ம நாடாளுமன்றத்தில் விவாதிக்கலாம், அதுக்கு நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு இன்னைக்கு கூட்டத்துல கலந்துகிட்ட ராஜ்நாத் சிங்கோ இல்ல கிரண் கிரண் ரிஜிஜோ ஏதாவது சொன்னாங்க?
அவங்க அது மாதிரி சொல்கிற வழக்கம் கிடையாது. அது மாதிரி சொல்கிற வழக்கம் கிடையாது. பிஎஸ்சி நடக்கும், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கும்போது நாங்கள் அன்றைக்கி சொன்னோமே என்ன ஆச்சுன்னு கேட்கலாம். இந்த இந்த மேட்டரை நாங்கள் எடுத்துக்கிறோன்னு சொன்னாங்கன்னா அதில் பேசலாம். இப்போ அது பேசுகின்ற பொழுது அந்த அந்த அவங்க பொருளை அந்த சப்ஜெக்டை வச்சு சப்ஜெக்ட் மேட்டரை பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு வரணும் அவங்க. அப்போ தான் பேச முடியும். இல்லைன்னா நம்ம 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 சொந்த முறையில் பேசலாம்.
சார், இது பட்ஜெட் கூட்டத்தொடர். போன பட்ஜெட்ல வந்து நமக்கு எதுவுமே ஒதுக்கப்படலை. இந்த பட்ஜெட்லயாவது ஒதுக்கப்படும்னு எதிர்பார்க்குறீங்க
பட்ஜெட் வந்த பிறகு தானே தெரியும்.
எதிர்பார்க்கிறீங்களா?
பட்ஜெட் வரட்டும். பட்ஜெட் வந்த பிறகு நாளை மறுநாள் தெரியும். வந்த பிறகு என்ன இருக்குதுன்னு தெரியும். அது என்ன குறை இருக்குதோ அது
எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் தான் வாழ்க்கை.
போன வாட்டி போன வாட்டி போன வாட்டி நடந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தொடரா இருந்தாலும் சரி, ரெண்டு கூட்டத்தொடர் ரெண்டு அவைகளிலுமே வந்து எம்பிக்கள், எதிர்கட்சி எம்பிக்கள் தொடர்ந்து காலிங் அட்டென்ஷன் மோஷன், கவன ஈர்ப்பு தீர்மானம், ஒத்திவைப்பு தீர்மானம் எல்லாம் நிறைய விஷயங்களை வந்து விவாதிக்கணும்னு கேட்டீங்க.
ஆ பேச
அப்ப எந்த ஒரு இதுவும் ஒத்துக்கப்படாத சூழ்நிலையில இந்த முறையும் இது போன்று மத்திய அரசு நடந்துக்க கொள்ள கூடாது, எங்களுக்கு அனுமதி வழங்கணும், ஒத்துழைக்கணும் அப்படின்னு ஏதாவது கோரிக்கை வைக்கப்பட்டதா எதிர்கட்சிகள் சார்பில்?
அதாவது நாடாளுமன்றம் என்பது வெறும் சட்டங்களை இயற்றுகிற மன்றம் மட்டும் அல்ல. மக்கள் பிரதிநிதிகளாகிய எங்களை போன்றோர் சில முக்கியமான பிரச்சனைகளை எழுப்ப விரும்புகிற போது அதற்கென்று தனித்தனி விதிமுறைகள் இருக்கின்றன. அதில் தான் கவன ஈர்ப்பு தீர்மானம், குறுகிய கால விவாதம், short duration discussion, calling attention. ஆனால் இந்த பிஜேபி பொறுப்பேற்றதற்கு பின்னால் இதற்கு பெரும்பாலும் அனுமதியை தருவதில்லை. ரொம்ப எப்போதாவது கொடுப்பார்களானால் அது உப்பு சப்பு இல்லாத ஒரு பிரச்சனையை தான் எடுப்பார்களே தவிர, எதிர்கட்சிகள் இது மாதிரி பிரச்சனைகள், தலை போகிற பிரச்சனை, கொழுந்து விட்டு எரிகிற பிரச்சனை என்று கொடுப்பது எதையும் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வதில்லை. காரணம், எடுத்துக்கொண்டால் அவர்கள் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். அப்படி பதில் சொல்வதிலிருந்து நழுவுவதற்காகவே அதை அனுமதிப்பதில்லை. நாங்களும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
நீங்கள் எடுத்த உடனே எடுத்த உடனே அதான் நான் பேசணும்.
காரணம் ஆ
இல்ல, நீங்க வைத்த கோரிக்கை எதுவுமே ஏற்றுக்கொள்ளாத பட்சத்துல இன்னைக்கு நடந்த அனைத்து கட்சி கூட்டத்துல அப்ப என்னதான் விவாதிக்கப்பட்டது, என்னதான் சொல்றாங்க?
இல்லை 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 நீங்கள் கேட்குற கேள்வியே தப்பு. சரியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல. ஆக்சுவலாக இது எப்படின்னா, குழு தலைவர்கள் பேசுவாங்க. பேசுகின்ற பொழுது எது அந்த அவங்க நோட்ஸ் எடுத்துவாங்க. அவங்க அவங்க மற்ற ம மந்திரிகளுக்கு சம்மந்தப்பட்ட மந்திரிகள் அவங்ககிட்ட அவங்க உள்ளே போய் பாராளுமன்றத்தில் என்ன என்னென்ன சப்ஜெக்ட் பேசணும்னு சொல்லிட்டு பிரதமர்கிட்ட மற்ற அமைச்சர் சம்மந்தப்பட்ட அமைச்சர்களை கன்சல்ட் பண்ணி தான் பில்லை ஒரு ஒரு மேட்டரை கொண்டு வருவாங்க.
இந்த கூட்டத்தை நடத்தின அமைச்சர்கள் எதிர்கட்சி த- தலைவர்களிடம் வைத்த கோரிக்கை என்ன சார் இன்னைக்கு?
அமைச்சர்கள் கோரிக்கை வைக்க மாட்டாங்களே. அமைச்சர்கள் என்ன அமைதியாக அமைய ஆமாம் நீங்கள் எங்கள் ஒத்துழைங்கன்னா யூஸ்வலாக சொல்கிற வார்த்தை தானே, அதுன்னு புதுசு இல்லையா, அதுக்காக தானே கூட்டுவாங்க.
இல்ல, அவையை சுமூகமாக நடத்துவதற்கு ஒத்துழைப்புங்க அப்படின்னு ஏதோ
நான் கே ஆரம்பத்தில் சொன்னோம், இது என்ன வர்ச்சு எப்போவுமே ஒரு ரைச்சுவல் மாதிரி சம்பிரதாய முறைக்கு கூட்டுறீங்க, கூட்டி கடைசியில் எதுவும் முடிவுகள் எடுக்கப்படுற முடிவுகள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில்ல பார்லிமெண்ட்டில்.
சம்பிரதாயத்துக்கு உப்புச்சப்பு இல்லாம நடந்த கூட்டம்ன்றீங்க இன்னைக்கு நடந்த.
நீ எந்த அப்படி சொல்ல முடியாது, அதான் அப்படி சொல்ல உப்பு சப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லை, அதாவது எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, இதுதான் எல்லாவற்றும்.
ஒரு அரசாங்கம் இவ்வளோ பேர் அமைச்சர்கள் வந்து உட்காந்து நடத்துகிறாங்க, இவ்வளோ எதிர்கட்சி உறுப்பினர்கள் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் உட்காந்து ஒரு பெரிய ஃபாரம். இந்த ஃபாரத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோங்கிறது மக்களை நீங்கள் இப்போ நீங்களும் இந்த செய்தியெல்லாம் கொண்டு போகிறீங்க. அப்போ ஒரு ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட்டு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு மக்க பண்ணணும் மக்களே முடிவு பண்ண வேண்டியதுதான்.
இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் திட்டத்துக்கு தொடர்ச்சியா நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தீங்க.
ஆமாம்.
அது விஷயமா இன்னைக்கு ஏதாவது பேசினாங்களா? அவங்களோ இல்ல எதிர்கட்சிகளோ ஏதாவது குறிப்பிட்டாங்களா?
இப்போ ஒன்று ஒரு ஒரு ஆற ஒரு தேர்தல் அது இப்போ வந்து ஜேபிசியில் இருக்குல்ல, ஜேபிசியில் இருக்கிறதுனால இப்போ அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஜேபிசியில் இருக்கு, ஜேபிசியில் இருக்கு.
Okay, thank you.
நன்றி, வணக்கம்.